Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடையில வாங்குவேன் இல்லைங்களா, அந்த பருப்பு இருந்துச்சு அப்படின்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெடி பண்ணலாங்க. இது எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் இந்த ஸ்நாக் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து ஒன்றரை கப் அளவுக்கு ரேஷன் கடையில கொடுப்பாங்க இல்லைங்களா, அந்த பருப்பு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஸ்நாக் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதில் சின்ன சின்ன கல் இந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா அதெல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு குட்டி டிப் என்ன அப்படின்னா, பருப்பு வந்து ஒரு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அப்படி ஊற வைக்க நம்ம மறந்துட்டோம், டைம் இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சுக்கலாங்க. அதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு சுடுதண்ணி சேர்த்து ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஊற வேண்டியதை நம்ம அரை மணி நேரத்துலேயே ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவு சுடுதண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ குட்டி பசங்களை ஸ்கூல்லேருந்து ஒரு நாலரை மணிக்கு வீட்டுக்கு வராங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு மணிக்கு ஊற வச்சு வச்சிடலாங்க. ஒரு வேளை வெளியில் போயிட்டீங்க, மறந்துட்டீங்க, அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வைக்கணும் அப்படின்னா ஒரு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு சுடுதண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. இப்போ அந்த தண்ணி ஃபுல்லாக வடிச்சிடலாங்க. வடித்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜார் எடுத்து நாலு பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாய், ஒரு சின்ன துண்டு பட்டை உள்ளே சேர்த்துக்கலாங்க. அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். இதெல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக அந்த ஊற வச்ச பருப்பு கூட உள்ளே சேர்த்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு இல்லைங்களா, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு, தண்ணி கொஞ்சம் கூட இருக்கக்கூடாதுங்க. ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஊற வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பருப்பு ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக மட்டும் இந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கலாம். மீதி எல்லாமே உள்ளே சேர்த்துக்கலாங்க. அரைக்கும் போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சி இல்லைங்களா, அப்போ தண்ணி சேர்த்தது மட்டும்தான். பருப்பில் தண்ணி இருந்தால் கூட ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து அகலமான ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பச்சை மிளகாயும் பொடி பொடியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி கருவேப்பிலையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பருப்பு எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, பாருங்கள் இந்த அளவுக்கு எடுத்து வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு கை வச்சு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு வேளை உப்பு பத்தலை அப்படின்னா நீங்கள் பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா அவ்வளோவா நல்லா இருக்காதுங்க. அதனால் பார்த்து அளவாக சேர்த்து நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணி பதத்தில் இருந்தாலும் அவ்வளோவா நல்லா இருக்காது. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம வடையில தட்டி போடுவே இல்லைங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா மேலே வந்து கரிஞ்ச மாதிரி இருக்குங்க, உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க.
இந்த மாதிரி தட்டி போட்டாலும் நல்லா இருக்குங்க. நீங்கள் குட்டி குட்டி போண்டா மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்லா மொறு மொறுன்னு குட்டி பசங்களுக்குலாம் ரொம்பவுமே பிடிக்குங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரெடி ஆகுறதும் டக்குன்னு ரெடி ஆயிருங்க. நம்ம தட்டி போட்டால் கூட கொஞ்சம் டைம் எடுக்கு இல்லைங்களா, அதுவும் நல்லாயிருக்கும். பட் நல்லா மொறு மொறுன்னு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி குட்டி குட்டியாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு இதை விட சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா கூட தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் அப்படித்தாங்க. ரொம்ப நேரம் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப கரிஞ்ச மாதிரி ஆயிரும். நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஃபுல்லாக வடிச்சிட்டு இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. டீ காஃபியோட இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பருப்பு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக் டக்குன்னு ரெடி பண்ணிடலாங்க. ரேஷன் கடையில் வாங்கின பருப்பில் வந்து சாம்பார் அந்த மாதிரி எப்பவுமே ரெடி பண்ணிட்டு இருக்கு இல்லைங்களா. ஒரு டைம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.